அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இப்போ விவாதம் நடந்துச்சுல, அதிரை தாரூத் தௌஹீதுக்கும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமா தௌஹீத் ஜமாத்துக்கும் சார்பாக வந்து விவாதம் நடந்துச்சு. அதில் வந்து நீங்கள் வந்து இந்த கலாம் சிட்டி அப்படிங்கிற ஒரு சிட்டியை திறந்து திறந்து வைக்கும்போது நீங்கள் குத்து விளக்கு ஏற்றுனீங்கன்னு உங்கள் மேலே ஒரு அப்பட்டமான ஒரு பொய் சொன்னாங்க. அதை பற்றி நீங்கள் என்னன்னு சொல்கிறீங்க?
அந்த போல் செய்தி அவங்க இது போல் நான் குத்துவிளக்கு ஏற்றுனதாக சொன்ன செய்தி வந்து முற்றிலும் பொய்யான செய்தி. இதை நான் கேள்விப்பட்டதோடவே வந்து நான் குளங்களுக்கு தண்ணி நிறைச்சிக்கிட்டு ஆற்றாங்கரையில் நின்றுட்டு இருந்தேன். இது போல் ஒரு செய்தி அங்கே ஓடிக்கிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டதோடவே அந்த அவங்க நிகழ்ச்சி நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய விவாதம் நடக்கக்கூடிய திருமண மண்டபத்துக்கு சென்று மேடையில் ஏறிய இது போல் ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லியிருக்கீங்களே, உங்கள்கிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா நிரூபிங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவங்களால எந்த பதிலும் சொல்ல முடியாமல் இருந்தாங்க. அது எப்படின்னு சொன்னாக்கா, சமீப காலமாகவே எல்லாருக்கும் தெரியும், அந்த இயக்கங்களில் இருக்கக்கூடியவங்க, மற்ற அமைப்புகளை சேர்ந்தவங்க, அதில் இருந்தவங்க எல்லாம் பார்த்தீங்களாக்க தெரியும் யாரெல்லாம் இருந்தாங்க. தௌஹீத் ஜமாத்து ஒரு அணியாகவும் மற்ற அணி மற்ற இயக்கங்களை சேர்ந்தவங்க, மனிதநேய மக்கள் கட்சி, தமுமுகவை சேர்ந்தவங்க, தாருல் தௌஹீது சேர்ந்தவங்க, இவங்கள் எல்லாமே சமீப காலமாகவே கொஞ்ச நாளாக வந்து என் மீது என்னென்ன பொய் வழக்குகள், பொய் பொய் பிரச்சாரங்கள் செய்யலாமோ அதெல்லாம் செஞ்சு நான் அவங்க பொய் வழக்கு போட்ட விஷயத்தில் நான் கோர்ட்டுக்கெல்லாம் கூட அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். இது போல் விஷயங்களில் வந்து நாலு நபர்களை போய் மார்க்கெட்டை கொளுத்தி விட்டது இவர் நாங்கள் பார்த்தோம்னு சொல்லிட்டுலாம் ஒரு வழக்குகளில் என்னை வந்து பதிவு செஞ்சு மாற்றுறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி எப்படியாவது இவரை சிக்க வைக்கணும்னு முதல்ல செஞ்சாங்க. அதுக்கு பிறகு வந்து நான் தான் அந்த அந்த தாருல் தௌஹீதில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிறவரை வந்து அடிக்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கு போட்டு அது கோர்ட்டு கேஸில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அது தீர்ப்பு வர்ற வரையும் நான் பொறுத்து இருக்கு பொறுமையாக இருந்திருக்கேன். இது போல பொய்யான பிரச்சாரங்களை மாத்திரம்தான் அவங்களால சொல்ல முடியுங்கிறத வந்து இதை பார்க்குற பொதுமக்கள் விளங்கிக்கிடுங்க. நான் அவங்க எந்த நிகழ்ச்சி நடத்துனாங்களோ யாருக்கா யாருக்கோ விவாதம், எனக்கல்ல, நான் வந்து அதில் எந்த சம்மந்தமும் படலை. அப்படி உள்ள சூழ்நிலையில நான் ஒரு பொது வேலையில ஈடுபட்டிருக்க என்னை வந்து பொய்யான மக்கள்கிட்ட வந்து பொய் பிரச்சாரத்தை பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்தோடு அவங்க செஞ்சதுக்கு ஆதாரம் கேட்டு அந்த மேடையிலே ஏறிட்டேன். தயவு செய்து இது போல செய்திகளை நீங்க மக்கள்கிட்ட எடுத்து சொல்லிட்டீங்க, எனக்கு ஆதாரத்தை தந்தே ஆகணுங்கிற மாதிரி மேடையில் ஏறி கேட்க போகும்போது எல்லாரும் திரு திருன்னு முழிச்சாங்களே தவிர அவங்களால ஆதாரம் தர முடியல. அவங்களுடைய அவங்க உண்மையிலே ஒரு நல்ல எண்ணத்துல உள்ள இருந்திருந்தாங்களாக்க என்ன தனிப்பட்ட முறையில இப்போ கூப்பிட்டு பேசுறேன், இது போல நிகழ்ச்சியில எல்லாம் குத்துவிளக்கு ஏத்திரியல, இது மார்க்கத்துக்கு ஆகாத விஷயம்னு சொல்லியிருந்தாங்களாக்க உண்மையிலே அது வரவேற்கக்கூடிய விஷயம். ஒரு சப நாகரிகம் தெரியாம உலகம் ஃபுல்லா பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்த மேடை போட்டு இது மாதிரி அதிராமண்ண சேர்மன் வந்து குத்துவிளக்கு ஏத்தினாருன்னு சொல்றத, அவதூறான செய்தியை பரப்புறத நான் வந்து அவங்கள வன்மையா கண்டிக்கிறேன். இதுக்கு அவங்க என்ன பரிகாரம் செய்ய போறாங்கன்னு எனக்கு தெரியல. மக்கள் மத்தியில என் சார்பா அவங்க மன்னிப்பு கேட்டாகணும். இல்லைன்னு சொன்னா மக்கள் நீங்க பாக்குற நீங்கள் புரிஞ்சுக்கணும். என் மேல தொடர்ந்து இவர்கள் நானும் அவங்களெல்லாம் மறந்து மன்னிச்சு இவங்களோட சுமூகமா போயிடலான்னு நினைக்க போகும்போது இது போல ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பிடுறாங்க. இது எவ்வளவு பெரிய பெரிய பிரச்சனை பாருங்க. நான் போய் ஒரு இடத்துல குத்து விளக்கு ஏத்துனேன்னு சொல்லிட்டு பொய்யான செய்தியை என் மேல பரப்பணும்னு சொல்லிட்டு மனிதநேய மக்கள் கட்சியுடைய முக்கிய பொறுப்புல உள்ளவர், தமுமுகவில் உள்ளவர், இந்த தாருல் தௌஹீதில் உள்ளவங்களாம் சேர்ந்து இது போல இவருக்கு ஒரு அவலமான ஒரு பேரை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட செஞ்சாங்க. இதை மக்களே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுக்கு நிச்சயமா அல்லாஹ் கூலி கொடுப்பான்னு நான் உங்க மத்தியில் இந்த இதை வைக்கிறேன்.